வணக்கம் நண்பர்களே, சிபிஎல்லின் சிந்தனை களத்திற்கு உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். வாழ்க மகிழ்வுடன். இது தினம் ஒரு திரவியம், மனதுக்கும் உடலுக்கும். இன்றைய கடவுளை பார்க்கலாம் வாங்க அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்னைக்கு நாம் சிந்திப்போம். நடிகர் வடிவேலு அவர்கள் ஒரு படத்தில் எல்லார்ட்டையும் காசு எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நான் கடவுளை காட்டுறேன் கடவுளை காட்டுறேன்னு சொல்லிட்டு பணம் வசூல் பண்ணுவார். அந்த நாள் வந்த உடனே கடவுளை காட்டுறதுக்கு அந்த டைம் வந்த உடனே எல்லாரும் கூடுவாங்க. வாங்க வாங்கன்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் ஒரு மலை பக்கத்தில் நிற்க வச்சிருவார். யார் கண்ணுக்கும் கடவுள் தெரிய மாட்டார். என்னப்பா கடவுளை காட்டுற கடவுளை காட்டுற சொல்லி கூப்பிட்டு வந்து சும்மா நிற்க வைக்கிறியே, நீ ஏமாத்துறியா அப்படின்னு சொன்ன உடனே திடீர்னு அவர் என்ன பண்ணுவார், சாமி வந்த மாதிரி ஐயோ இறைவா வந்துட்டியா, ஆண்டவனே வந்துட்டியான்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு கத்துவார். இவர் மட்டும் கத்திக்கிட்டே இருப்பார், யார் கண்ணுக்கும் தெரியாது. பக்கத்துல இருந்து ஒரு பெரியவர் கேட்பார், எங்கய்யா கடவுள்? எப்பா உனக்கு கண்ணு தெரியல பாருப்பா, அதை வந்துட்டார் பாரு, எவ்வளவு பிரகாசமா எவ்வளவு உயர்வா எவ்வளவு பெருசா வந்திருக்காரு பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை உற்சாகப்படுத்தி பார்க்க வைப்பார். அவரும் வேற வழியே இல்லாம நம்மளும் காசு கொடுத்துருக்கோமே தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாரும் தப்பா எடுத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு அவரும் கும்பிட ஆரம்பிப்பார். ஊரே சேர்ந்து கும்பிடும். கடைசியில கண்ணுக்கே தெரியாத கடவுளை அவர் கண்ணில் காட்டின மாதிரி காட்டி நல்லா பணம் வசூல் பண்ணிட்டு போயிடுவார். இது ஒரு மிகப்பெரிய எப்படி சொல்றது சித்தாந்தம். இந்த நகைச்சுவை பகுதியை பலரும் பலவித வகையில பார்த்திருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய காலத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இதோட சேர்த்து யோசித்து பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் நடைபெறும் தவறான பக்தி முயற்சிகளை தோல் உரித்து காட்டிய ஒரு காட்சி தான் அந்த நிகழ்ச்சி, அந்த திரைப்பட காட்சி. இறை நம்பிக்கையை இன்றைக்கு நிறைய பேர் காசாக்கி தான் பார்க்குறாங்க. அந்த காசாக்கி பார்க்குற கயமைத்தனத்தை நாம் என்னைக்கு உணர்ந்து அதுலேருந்து விடுபட போகிறோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வேதனையான ஒரு கேள்வி. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். சொல்லி தான் புரிய வைக்கணுமா? இது தெரிய நம்ம மக்களுக்கு தெரியாதா? ஏன்னா நம்முடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய, நம்முடைய மனதுக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை வீதிக்கு கொண்டு வந்து தெருவுக்கு கொண்டு வந்து நிற்க வச்சு நாமளும் தெருவில் கூத்தாடி அந்த கடவுளையே கொஞ்சம் அசிங்கப்படுத்துகிற மாதிரியான ஒரு செயல்கள் தான் இன்னைக்கு நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் விளாவரியாக பேசி பார்த்தா நல்லா தெரியும். நிறைய பேர்த்த சொன்னால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஊருக்கு ஒரு கோயில் இருந்துச்சு அந்த காலத்தில். அரசர்களோ அல்லது பெரிய பெரிய முனிவர்களோ சாதுக்களோ கட்டிட்டு போனாங்க. ஊருக்கு ஒரு கோயில் இருந்துச்சு. அப்போ ஊரெல்லாம் உத்தமமாக இருந்துச்சு. அப்புறம் வீதிக்கு ஒரு கோயில் வந்துச்சு, விவகாரமாச்சு. இந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கோயில், அந்த தெருவில் இருக்கிற கோயில், ஜாதிக்கு ஒரு கோயில், சங்கத்துக்கு ஒரு கோயில்னு சொல்லிட்டு இன்றைக்கு வீதியெல்லாம் கோயில், தெருவெல்லாம் கோயில்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆட்டோ ஸ்டாண்ட் போட்டிருப்பாங்க. இந்த முனையில் ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும், அவங்க ஒரு பிள்ளையார் கோயில் வச்சுருப்பாங்க. அந்த தெருவோட அந்த ரோட்டோட எண்டில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், அவங்க ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் வச்சு அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் கட்டி வச்சுருப்பாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அப்போ இந்த சைடும் போக முடியாது, அந்த சைடும் போக முடியாது, நடுவில் நம்ம திண்டாட வேண்டியதுதான். ஸோ கடவுள் நம்முடைய வாழ்க்கையை தான் சுத்தப்படுத்தி வைக்கணும்னு சொல்றாரு தவிர, நாம் என்ன பண்றோம், தெருவெல்லாம் சுத்தம் பண்ணி அதில் தெருவில் தான் கோயில் கட்டி கடவுள் நிற்க வைக்கிறோம். உண்மையிலேயே கடவுள் பக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் சொந்தமாக காசு போட்டு இடம் வாங்கி அதில் ஒரு கோயிலை கட்டி கடவுளுக்கு வழிபாடு நடத்துறத யாரும் தவிர்க்க வேண்டாம், தவிர்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி தெருவை ஆக்கிரமித்து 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 கோயில் கட்டி என்னத்தை கண்டோம்? வருடத்துக்கு ஒரு முறை அதெல்லாம் வசூல் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுத்தி ஒன்றும் நடக்க போறதில்லை, ஒரு மாற்றமும் வரப்போறதில்லை. அதற்கு பதிலாக சமுதாயத்தில் எவ்வளவோ விஷயங்களை மாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அந்த கடமைகளை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இன்றைக்கும் நடக்குது, இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. ஆற்று ஓரத்துல, பூங்காவில், அரசு வந்து நம்ம பிள்ளைகள் விளையாடுவதற்கென்று ஒதுக்கிய விளையாட்டு மைதானங்கள், இங்க எல்லாத்துலயும் ஒரு சின்ன சின்ன கோயிலை கட்டி அது மிகப்பெரிய இடமா ஆக்கிரமித்து அந்த பிள்ளைகள் விளையாடுறதுக்கு பொழுதுபோக்குறதுக்கான இடங்களாக இருக்க வேண்டியவைகளெல்லாம் இன்றைக்கு மாற்றி அமைத்து கொண்டே இருக்கிறோம். இது எதற்காக? கொஞ்சம் சிந்திப்போம். கடவுள் இருக்கிறார், கடவுள் எல்லா ரூபத்திலும் இருக்கிறார், எல்லா இடத்துலயும் இருக்கிறார். அப்புறம் எதுக்கு நாம இருக்கிற இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு கோயில் கட்டணும்? கொஞ்சம் சிந்திப்போமா? சிந்தித்து சிந்தித்து நாம் செயல்படவில்லை என்றால் நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் வீணாய் போகும். போக்குவரத்துக்கு இடையூறாக நடப்பதற்கு நடைபாதை அமைத்தால் அதில் ஒரு கோயில். இன்றைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா வியாசர்பாடியில் அம்பேத்கர் கல்லூரி இருக்கும். அந்த அம்பேத்கர் கல்லூரி பக்கத்தில் ஒரு metro water station, pumping station இருக்கு. அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கோயில் கட்டி வச்சிருக்கான். இது அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். தெரிந்தே இதெல்லாம் விட்டு வைத்திருக்கிறார்கள். ஏன் என்று தான் தெரியவில்லை. அதனால இதெல்லாம் அரசு கொஞ்சம் கவனம் செலுத்தி இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன புற்றீசல் போல கிளம்பி கொண்டிருக்கிற வழிபாட்டு நிலைகளை எல்லாம் களைந்து மக்களை கொஞ்சம் மனதளவில் சுத்தப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இதை மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் எங்க நின்னாலும் அந்த இடத்துல போயிட்டு நடிகர் விவேக் அவர்கள் பாவாடை கட்டிட்டு திடீர்னு ஆடுவார், சாமி ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் இதெல்லாம் திரைப்படங்களை நிறைய சொல்லி காட்டியிருப்பாங்க. அப்போ கூட நாம் உணர்றதில்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களையாவது திரைப்படங்கள்ல இருந்து பார்த்து உணர்ந்து அதில் சிறப்பாக செயல்படுவதற்கு முயற்சி செய்யுமாறு உங்களை எல்லோரும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி அதற்கு ஒரு உத்வேகமாக கூட இருக்கலாம். தெய்வத்தை கொண்டாடுவதற்கு நம்முடைய உள்ளம் போதும். தெய்வத்தை கொண்டாடுவதற்கு நம்முடைய உள்ளம் போதும். எனவே அந்த மரத்திலேயோ அல்லது தெருவிலேயோ தெய்வம் இருந்து திண்டாட வேண்டாம். தெய்வத்தை நாம் கொண்டாடுவதற்கு நம்முடைய உள்ளங்களை தந்தால் போதும். வாழ்க மகிழ்வுடன்.
இன்று மாதுளை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதுளை முத்துக்களோடு சிறிதளவு மிளகுத்தூள் சேர்த்து, மாதுளை முத்துக்களோடு சிறிதளவு மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட எல்லா வகையான பித்த ரோகங்களும், பித்தம் சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனைகளும் களையப்படும். இது உண்மைதான். எனவே மாதுளையை நாம் உண்டு நம்முடைய பித்தத்தை தெளிய வைப்போம். பித்தத்தை மட்டுமல்ல, இந்த முன்னாடி சொன்ன சித்தத்தையும் தெளிய வைப்போம். வாழ்க மகிழ்வுடன்.